அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 12 ராசிகளுக்கு உண்டான தின பலன்கள் புதன்கிழமை பார்க்கலாங்க. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுப விரயத்தையும் அலைச்சலையும் ஆதாயத்தையும் சந்திக்கக்கூடிய தினமாக இருக்குது. நண்பர்கள் ரீதியாக உங்களுக்கு சுமூகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல். அதனோடு சேவிங் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் இன்றைய தினம் முக்கிய முடிவெடுக்கிறது உங்களுக்கு மேன்மையை அளிக்கக்கூடிய தினமாக இருக்குதுங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு, மரியாதை, கௌரவம், தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் மேன்மையும் கணவன் மனைவி உறவுகளுடைய பரஸ்பரம் பெருகக்கூடிய தன்மையாக இருக்குன்னே சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேலை ரீதியான விஷயங்களை சிறு சிறு தடைகள் வந்து போகக்கூடிய அமைப்பிற்கு கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதுமான விஷயம். தொழில் ரீதியாக இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான். ஆனால் பொருளாதார ஆதாயத்தை நீங்கள் நிச்சயமாக இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய தினம் அப்படின்னே சொல்லலாங்க. கடக ராசி நேயர்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. குழந்தைகளால் மன மகிழ்வான நாளாக இருக்கும். எதிர்பாராத தன லாபத்தையும் யோகத்தையும் சந்திப்பீர்கள். பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தினமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் தினமாக இருக்குது. வேலை பளு அதிகரிக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பொருளாதார ஆதாயத்தை சந்திப்பீர்கள். ஆனாலும் மன ரீதியான செயல்பாடுகளில் சிறு சிறு சஞ்சலங்களை ஏற்படுத்தும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எடுத்த காரியத்தை மிகச் சிறப்பாக முடிப்பீர்கள். குலதெய்வத்தின் அனுக்கிரகம் கிடைப்பதோடு குடும்ப உறவுகளால் மேன்மையும் சந்திக்கக்கூடிய நபர்களால் சாதகமான சூழ்நிலையும் சந்திப்பீர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் தினமாக இருக்குது. வேலை ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான சூழலையும் நின்று போன பணம் வர்றதுக்கு சாதகமான நாளாக இன்றைய தினம் இருக்குன்னே சொல்லலாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. அதனோடு ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் தெளிவாக இருப்பதோடு பொருளாதார ரீதியான செயல்பாடுகள் வரவுக்கும் செலவுக்கும் சலிவாக இருக்கக்கூடிய தினமாக இருக்குதுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல் திருச்சிகள் தேவையற்ற அலைச்சல்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நலத்தை ஏற்படுத்தும். அதனோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முக்கியமான செயல்பாடுகள் பொருளாதார ரீதியான செயல்பாடுகள் ரீதியான முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தினமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அதனோட மகர ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா மன மகிழ்வான நாளாகவும் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தினமும் மூத்த உறவுகளால் மேன்மையான ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழல் உண்டு அப்படின்றதான் எடுத்த காரியத்தை மிக